நம்முடைய குலமறவர் சுற்றத்தாரை நான் கொண்டு பறித்ததன் மேல் நலமே செய்து தெம்முனையில் அயற்புலங்கள் கவர்ந்து கொண்ட தின் சிலையின் வளம் ஒழியா சிறப்பின் வாழ்வாய் வெம்முனையின் வேட்டைகளும் உனக்கு வாய்க்கும் விரைந்து நீ தாழாதே வேட்டை ஆட இம் முரண் வெண் சிலை வேடர் தங்களோடும் எழுக என விடை கொடுத்தான் இயல்பின் நின்றான். இந்த பாட்டில் சொல்றாரு, நாகன் தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகிறான். நம்முடைய குலமறவர் சுற்றத்தாரை நான் கொண்டு பறித்ததன் மேல், இந்த வேடர் கூட்டத்தை நான் எப்படி என் கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாத்தனோ அதுபோல நீயும் பாதுகாக்க வேண்டும், என்னை விட ஒரு படி மேலாக. இப்போ இந்த கூட்டம் நீங்கள் என் ம மகனை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது வருந்துனாங்க. ஏன்? உன்னுடைய ஆட்சியில் நாங்கள் கவலையின்றி இருந்தோம் அண்ணா, நீ போய் பொறுப்பு வேண்டாம்னு சொல்கிறையே, அதுபோல் நீ ஆட்சி புரிகிற பொழுது இந்த மக்கள் உன்னை ஏற்றுக்கொண்டு அவங்க கவலை இல்லாது இருக்கணும், அப்படி நீ பார்த்துக்கொள் என்று அறிவுறுத்துகிறார். எனவே நான் ப பறித்ததன் மேல், பறித்தல் பரிபாலனம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அரசினுடைய பரிபாலனம் அப்படிம்பாங்க. அப்படி நான் பாதுகாத்தது போல, நான் இந்த மக்களை தாங்கியது போல நீ எனக்கு மேலாக தாங்குவாய். பறித்ததன் மேல் நலமே செய்து, நல்ல ஒரு நலத்தை நீ செய்து, தெம்முனையில் அப்படின்னா பகை என்று சொல்லக்கூடிய முனை, பகை புலம் என்று சொல்லக்கூடிய பகை புலத்தில் தெம்முனையில் அப்படின்னார். எனவே இப்போ போர்க்களம் என்று சொல்வது போல பகை புலத்தில் அயற்புலம் கவர்ந்து, அதாவது இந்த குறிஞ்சி நிலத்தின் காவலை மட்டும் பொருட்படுத்தாது கீழே இறங்கி போய் நீ என்ன பண்ணலாம், அந்த இடையர்கள் இருக்கக்கூடிய பகுதியாகிய முல்லை நிலம் வரைக்கும் போ. இந்த மண்ணு மட்டும்தான் நம்மளும் நினச்சிட்டு இங்கேயே இருக்காமல் நீ கீழே இறங்கி போ, அங்கே போய் வேட்டையாடு. எனவே அயற்புலங்கள் கவர்ந்து கொண்ட தின் சிலையின் வளம், அந்த உன்னுடைய சிலை இருக்கிறல்லவா, அந்த சிலையில் தின் சிலையின் வளம் ஒழியா சிறப்பின் வாழ்வாய். இந்த வில்லை கொண்டு அம்பை கொண்டு உன்னுடைய ஆட்சியை நல்லபடியாக நீ நடத்துவாயாக என்று அவன் வாழ்த்துகிறான். எனவே வாழ்த்துவா வாழ்த்திட்டு வெம்முனை வேட்டைகளும் உனக்கு வாய்க்கும்.
உனக்கு என்னை காட்டிலும் மேலான வேட்டைகள் உனக்கு வாய்க்கும், நீ அதை பெறுவாயா என்று வாழ்த்துகிறான். இதுலேயும் குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகைப்புலத்தில் ஐம்புல வேடர்களை வெல்லுதல் என்பது கடினமான ஒன்று. அதை நீ வெல்வாயாக அயற்புலம் கவர்ந்து. அடுத்தது தின் சிலையின் வலம் ஒழியா அப்படின்னு அந்த உன்னுடைய வில்லை கொண்டு நீ என்ன பண்ண போற, விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி குடுமித்தேவருக்கு நல்ல ஊன்களை எல்லாம் நீ கொண்டு போய் கொடுக்கணும். எனவே உனக்கு அதுதான் வேலை அப்படின்னு சொல்கிறான். எனவே உன் சிலை வளத்தின் காரணமாக, உன்னுடைய வில் ஆற்றல் காரணமாக நல்ல விலங்குகளை வேட்டையாடி நல்ல இறைச்சியை கொண்டு போய் நீ என்ன பண்ணு, குடுமி தேவருக்கு கொடுத்து நீ புரி ஆட்சி புரிவாயாக அப்படின்னு வாழ்த்துகிறான் மறைபொருளாக. எனவே வளம் ஒழியா சிறப்பின் வாழ்வாய், நீ எப்போதும் இந்த உலகம் உள்ளவரை நீ பேசப்படுவாய். இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், அவருடைய காலம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கும் உட்பட்டது. நீங்கள் கண்ணப்பருடைய காலம் வரலாற்று காலத்துக்கும் உட்பட்டது. நீங்கள் வரலாற்று காலம் என்பது நாம் இன்னைக்கு வச்சுக்கிறோம் கிபி அப்படின்னு வச்சுருக்கிறோம். கிமு என்பது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். அந்த காலத்தில் வாழ்ந்த நாயன்மார்கள் ரெண்டு பேர். ஒருவர் சண்டேச நாயனார், வரலாற்றுக்கு முற்பட்டவர். கோச்செங்கட் சோழர் கூட வரலாற்றில் உட்படுத்தப்படுகிறார். ஏன்? அந்த சங்க காலத்தின் கடைச்சங்க காலத்தினுடைய நிறைவு பகுதியில் வாழ்ந்தவர். கண்ணப்பருடைய காலம் ரொம்ப முற்பட்ட காலம். எனவே அந்த வகையில் இவர் சொல்லக்கூடிய அப்போ நீங்கள் காலம் கடந்து குறைந்தபட்சம் இன்னைக்கு ரெண்டாயிரம் ஆண்டு நூல் வரலாற்றில் கண்ணப்பரை வாழ்த்தாத அருளாளர்கள் இல்லை. நீ என்றும் வாழ்வாய். அந்த வாழ்த்து உண்மையாகிவிட்டது. அவன் அப்படி நினச்சி வாழ்த்தலை, அவன் ஏதோ வாழ்த்துனான், ஆனால் அதுதான் நடந்து விட்டது. எனவே சொல்லார், எனக்கு மேலான வேட்டைகள் உனக்கு வாய்க்கும், எனவே வெம்முனையின் வேட்டைகளும் உனக்கு வாய்க்கும், விரைந்து நீ தாழாதே வேட்டை ஆட. நீ என்ன பண்ணு, நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து என்னைக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஏன் இப்போ தான் வந்து இந்த கூட்டம் வந்து முறையிட்டு இருக்கிறது. எனவே நம்ம அதுக்கெல்லாம் காலத்தை க நிர்ணயம் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஏன் இப்போ கிளம்பிரு, உடனே புறப்படும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த இவங்க சந்தித்து கொண்ட நேரம் ஒரு மதியம் அல்லது மாலை அப்படின்னு வச்சா அந்த இரவு கடந்து நாளை காலை வேட்டை தொழில் தொடங்கப்படட்டும் அப்படிங்கிறது குறிப்பு. அதனால் தாழாதே வேட்டையாட இம்முரண் வெண்சிலை வேடர் தங்களோடு எழுக. இந்த வேட்டை கூட்டத்தை அழைத்து கொண்டு உன் தலைமையில் வேட்டை தொடங்கட்டும். எப்ப? நாளையே தொடங்கட்டும். இதுதான் குறிப்பு. அப்போ இது புராணத்தில் புறத்தே இருக்கிற காட்சி. இதில் ஆழமான கருத்து என்ன? உனக்கு பக்குவம் வந்து விட்டது, இனி நீ இறைவனுக்கு ஆட்படக்கூடிய இடம் வந்தாச்சு, இனி தாமதத்துக்கெல்லாம் நேரம் இல்லை. எப்போ போகலாம்? குடுமித்தேவர் பார்க்க நாளைக்கே போ அப்படிங்கிறது தான் ஆழமான குறிப்பு. எனவே அதுதான் நம்ம சித்தாந்தம் சொல்லுது, நீங்கள் பக்குவப்பட்டு விட்டால் சிவம் உங்களுக்கு காலதாமதம் இல்லாமல் உணர்த்திவிடும். இந்த பக்குவம் நமக்கு வாய்க்கிற வரைக்கும் தான் அவன் வெளிப்படுவதில் தாமதம். நீங்கள் பக்குவம் வாய்ந்து விட்டால் அடுத்த வினாடி சிவம் வெளிப்பட்டு விடும் அப்படிங்கிறதான் சைவ சித்தாந்தம் உணர்த்துகிற குறிப்பு. அதை அப்படிங்க சொல்ல, நீ தாழாதே. எனவே வேட்டையாட நீ என்ன பண்ணணும்? இம்முரண் வெண்சிலை வேடர், இந்த வலிமை மிக்க, அது மட்டுமல்ல கொடுமை உடைய, வலிமையும் உடையவர்கள், கொடுமையும் உடையவர். ஏன் கொல்லு ஏறி குத்து, இதை வேற ஒன்றும் தெரியாது. எனவே வலிமையும் கொடுமையும் உடைய சிலை வேடர் தங்களோடு எழுக, நீ தாமதம் வேண்டாம், நீ புறப்படு அப்படின்னு அப்பா சொல்றார். இப்பொழுதே நீ கிளம்பலாம், நீ அடுத்து உன்னை நான் எங்கே நீ நான் என்னெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், நீ புறப்படு அப்படின்னு என்ன பண்ணுகிறான்? புறப்படு என்று விடை கொடுத்தான். இங்கே தான் குறிப்பு. புறப்படு, போய் வா மகனேன்னு சொல்லலை, போ போன்னு சொன்னது போனதாவே போச்சு, திரும்பி வரவே இல்லை. என்ன ஒரு ஆழமான குறிப்பு பாருங்க. விடை கொடுத்தான். அடுத்து ஒரு சொல் போட்டார், இயல்பில் நின்றான். அப்பா நீ தாமதம் வேண்டாம், இவங்கெல்லாம் வந்து முறையிட்டு விட்டார்கள், நீ போய் சுனை நீராடி வேட்டைக்குரிய வண்ணமான அணிகலன்களை எல்லாம் பூண்டு கொண்டு காலை புறப்பட்டு விடு, என்னை பார்த்துட்டு இருக்காத, இப்போவே நான் உனக்கு விடை கொடுத்தாச்சு, நீ போகலாம் அப்படின்ட்டார். அவர் சொன்னது என்ன? என்ன திருப்பி காலையில் வந்து பார்த்து, அப்பா நான் போயிட்டு வரட்டுங்களாப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டா நிற்காத, கிளம்பு நீ அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இது புறக்காட்சி. அகக்காட்சி என்னன்னா, தம்பி என்னோடு இருந்த காலம் உனக்கு முடிந்து விட்டது, நீ உனக்கும் எனக்கு இருக்கிற உறவு முடிந்து விட்டது, எனவே விடை கொடுத்தான்.
போகலாம், அவ்வளோதான். இதுதான் ஆழமான கருத்து. இப்போ என்ன நடக்க போகிறது? இவர் குடுமி தேவரை போய் பார்த்த உடனே அவர் திரும்பி வரப்போகிறதில்லை. அப்போ வேற வழி இல்லாமல் தன் ஆயுட்காலம் வரை அந்த கூட்டத்துக்கு தலைவனாகவே நிற்க வேண்டிய நிலைமை நாகனுக்கு ஏற்பட்டது. எனவே இயல்பில் நின்றான். தலைமை பொறுப்பு கொடுத்துட்டான். ஆனால் தலைமை பொறுப்பு கொடுத்த பிறகு திண்ணனா திரும்பி வாராத காரணத்தினால அவரே மீண்டும் தலைவராக இருக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது என்பதை சொல்லுகிற சொல்லிலேயே காட்டிட்டார். இயல்பின் ஏன் அவன் தானே இப்போ தலைவன். தலைவன் தலைமை பொறுப்பை கொடுத்த உடனே இப்போ தலைவன் அல்ல. ஆனால் அப்போ அந்த இடத்துக்கு வேறு சொல்ல கொடுக்கணும். சேக்கிழார் போட இயல்பின் நின்றான். பொறு பொறுப்பு கொடுத்தாச்சு, ஆனாலும் அவன் பொறுப்பில் தான் நிற்கிறான். ஏன்? அவர் அந்த பொறுப்பை ஏற்று தன் வாழ்நாள் முழுக்க அதை நிற்கப் போவது இல்லை. இப்போ அவர் கிளம்புனாரு, திரும்பி வரப்போவது இல்லை என்பதனால் இந்த குறிப்பு இந்த வரியில உணர்த்துகிறாருங்க. நீங்கள் இந்த இந்த உரையாடல் பகுதியில் எத்துணை ஆழமான கருத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு ஒரு ஒரு அப்படியே அந்த அந்த கதை போக்க ரெண்டு வகையாக கூட்டிக் கொண்டே வர்றார். ஒன்று புறக்காட்சியில் என்ன தெரியுமோ தெரிஞ்சிட்டே வருது, அதுவே அகக்காட்சிக்குரிய வண்ணம் இவர் விடை கொடுத்தான், இயல்பு நின்றான், இனி இவனே தலைமை பொறுப்பை ஏற்று தலைவனாகவே இருக்க போகிறான் என்பதுதான் இயல்பில் நின்றான். இந்த விடை கொடுத்தான் என்பது மகனே போ போய்வான்னு அவன் சொல்லல. அதனால தான் ஒருவேளை வரலையோ அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் அவன் எங்கேயாவது கிளம்புன்னு வச்சுங்களேன், போயிட்டு வரேன் அவன் சொல்லணும். போகிறேன்னு சொன்ன வச்சுங்க, கூப்பிட்டு இங்கே வாடா, என்னடா போகிறேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போடா. ஏன் போகிறேன்னு சொல்லி போயிட போகிறானுங்க, வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லணும். இப்படி தான் நம்ம இன்றைக்கி சொல் பழக்கத்தில் வச்சுருக்கோம். எங்கேயாவது போகிறோம், அட ஆஃபீஸுக்கு தான் போகிறான், எங்கே போகிறான் அவன்? ஏன் ஆஃபீஸுக்கு போகிறான் போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டானா? போகிறேன்ட்டு போகிறான், வாடாங்க நிம்பலில் பேசி பழக, ஒழுங்காக பேசி பழக அப்படின்னு சொல்லி நம்ம பழக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ ஒருவேளை அந்த சொல் பளிச்சிடுமோ, ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு பதி பதை பதைத்து போய் காலையிலேயே அவன் புறப்பட்டானுங்க போகிறேன்னு சொன்னான், இப்படி போவான்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படி நாளைக்கு ஒரு ஏதோ ஒரு விபத்து அவனை அவன் இல்லை அப்படின்னு நிலைமை வந்துச்சுன்னா, அவன் காலையிலேயே சொன்னானே போகிறேன்ட்டு போனானே, போயிட்டு வரேன்னு சொல்லலையே அவன் அப்படிங்கும்போது அந்த அந்த தாயினுடைய நெஞ்சம் அப்போ தாங்க தெரியும். ஏன்னா அந்த இழப்பை ஏற்கும்போது தான் ஒருவேளை அந்த அந்த சொல்லாலெல்லாம் நடக்கலை, ஆனால் நமக்கு என்ன அந்த நேரத்துக்கு தோணும்னா, ஒருவேளை அவன் அறியாமல் இப்படி சொன்னானே, நாமளாவது அவன்கிட்ட ஏன்டா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகணும்னு சொல்லாமல் விட்டுட்டுமேன்னு தவிப்போம். என்னமோ இவன் சொல்கிறதுனால இப்போ நிறைய திரும்பி வந்துருவானா என்ன? இல்லை. ஆனாலும் அதுதான் அன்பினுடைய நிலை. அது மாதிரி நாகன் விடை கொடுத்தான். இது இந்த விடை கொடுத்தல் இனி அவன் திரும்பி வரப்போவது இல்லை என்கிற குறிப்பு. இது அவனுக்கே தெரியல. எப்படி எப்படி நினச்சி பாருங்களேன். ஒரு திரும்பி வரலேங்கிற அன்னைக்கு அவன் நினச்சி பார்த்துருப்பான்ல, நம்ம பையனை போயிட்டு போன்னு தானே சொன்னோம், போயிட்டு வா மகனேன்னு சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படி நினச்சிருப்பான் இல்லையா? ஒரு பின்னாடி தானே நம்ம இப்போ ஒரு செயல் நடக்கும் பொழுது அப்போ அந்த சொல்லுக்கு ஆழம் தெரியலனால பின்னாடி நினைத்து பார்த்தோம்னா ஒருவேளை நாம் அப்படி சொல்லியிருக்கக்கூடாதோ அப்படின்னு தோணுமே. அந்த மாதிரி நாகன் பின்னால் நினைக்க போகிறான். விடை கொடுத்தான் அப்படிங்கும்போது விடை கொடுத்திருக்க கூடாதே நாம் அப்படி பின்னாடி தெரிய போகுது. அது சொன்னார், விடை கொடுத்தான் இயல்பில் நின்றான். எனவே இங்கே அந்த வகையில் இந்த வேட்டை தொழிலுக்குரிய வண்ணமாக இவங்களோட நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அந்த கூட்டம் மகிழ்ச்சி கடலில் நிற்கிது. ஏன்? நாகன்ட்ட போய் முறையிட்டோம், அவர் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து கவலைப்படாதீங்கப்பா, இதோ இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம மகன் பொறுப்பு அப்படி சொல்லலை, முறையிட்டாங்க. இங்கே நாகன் திண்ணனாரை கூப்பிட்டாச்சு, தேவராட்டி கூப்பிட்டாச்சு, விசாரிச்சாச்சு, அப்போவே பலியூட்டுவதுக்கு வேண்டி இதை கொடுத்து அனுப்பிச்சாச்சு, இவர் கையில் கூப்பிட்டு இன்னைக்கே பொறுப்பு கொடுத்தாச்சு. எப்படி ஒரு ஒரு காடுரை வாழ்க்கை வாழுகிற அந்த கூட்டத்தில் அந்த நாகன் தன் மக்கள் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருந்தால் அந்த ஆட்சி பொறுப்பை அப்பொழுதே கொடுத்துருப்பான். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஆழமாக சிந்தித்தா தான் இந்த நாகனுடைய அன்பு நிலை நமக்கு புலப்படும். எனவே இப்போ பொறுப்பு எடுத்துக்கொண்ட நிலையில் அவரும் இப்போ தந்தையிட்ட வணங்கி விடைபெற்று கொண்டு போக போகிற, திரும்பி வரப்போவது இல்லை. இது நமக்கு தெரியும், வரலாற்று படிக்கிறதுனால நமக்கு சொல்றார்.